நம்ம வீட்டிலேயே ஒரு டேஸ்டியான சிக்கன் பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு இட்லி குண்டானில் தண்ணி ஒரு சொம்பு ஊற்றிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இட்லி தட்டுக்கு மேலே சிக்கன் நம்ம கழுவி வச்சுருக்கிற சிக்கனை மேலே வைக்கணும். இதை இப்போ நல்லா மூடி வச்சிடணும். ஒரு 15 நிமிஷம் வேகட்டும். இது வேகிற நேரத்தில் ஒரு கிண்ணத்தில் கார்ன்ஃப்ளவர் மாவு 3 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, வீட்டு மிளகாத்தூள் 2 டீஸ்பூன், கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும்னா கூட 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து தண்ணீர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இது கொஞ்சம் திக்கான பதத்துக்கு நம்ம கலந்துக்கணும். நம்ம கடையில் என்ன தான் இதெல்லாம் வாங்கி கொடுத்தாலும் ஒரு ஹெல்த்தியாக நம்ம அதை சாப்பிட முடியாது. வீட்டில் இதே போல் நம்ம செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ திக்கான பதத்துக்கு கலந்தாச்சு. இப்போ 15 நிமிஷம் கழித்து நம்ம இட்லி குண்டான திறந்து பார்க்கலாம். இப்போ சிக்கன் எல்லாம் நல்லா வெந்து போயிருக்கு. இது அப்படியே கரண்டி மூலியமாக சூடான பதத்தில் எடுக்கணும். எடுத்து நம்ம கலந்து வச்சுருக்கிற மசாலாவில் போட்டுக்க போகிறோம். சிக்கன் உடனே வெந்து போயிடும். அதனால் அரை வேக்காடுலேயே நான் இதை எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் நல்லா ஊறணும். இந்த நேரத்தில் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா ஊறி வந்த உடனே கலரே மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு கடாயில் பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு டேஸ்டியான சிக்கன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.